அந்த ரீதியிலே இப்போது மனோரஞ்சன் அவர்கள் குறிப்பிட்டார்கள், சரத் பொன்சேகாவை ஏன் நம்பக்கூடாது என்ற ஒரு ரீதியில் அவரது பதில் இருந்தது. ஆனாலும் சரத் பொன்சேகா அவர்களின் அணியில் யூஎன்பி இருக்கிறது. யூஎன்பி என்பது ஒரு மிதவாத கட்சியாகத்தான் தமிழ் மக்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். ஏனென்றால் யூஎன்பி பொதுவாகவே ஒரு தமிழர்கள் மத்தியில் அவர்களுக்கு சாஃப்ட் கார்னர் என்று கூறுவார்கள். அதாவது தமிழ் மக்களுக்கு அவர்கள் நல்லது செய்யக்கூடிய ஒரு கட்சி என்ற ஒரு மாயை போன்ற ஒரு விடயம் யூஎன்பியிடம் இருப்பதாக நான் கருதுகின்றேன். என்றால் தமிழ் மக்கள் கடந்த கடந்த ஜனாதிபதி தேர்தலில் கூட இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு நடந்த ஜனாதிபதி தேர்தலில் இரண்டாயிரத்தி ஐந்தில் ஆம் இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு நடந்த ஜனாதிபதி தேர்தலில் கூட சில நேரங்களில் தமிழ் மக்கள் வாக்களித்திருந்தால் ரணில் விக்ரமசிங்கே அவர்கள் வெற்றி பெற்றிருப்பார்கள். அந்த வகையில் தமிழ் மக்களது வாக்குகள் அந்த நேரத்தில் தடுக்கப்பட்டது. அது வேறு விடயம். ஆனால் அங்கே ஐக்கிய தேசிய கட்சி இருக்கிறது, ஸ்ரீலங்கா முஸ்லீம் காங்கிரஸ் இருக்கிறது, சிறுபான்மை முஸ்லீம்களை பிரதிநிதித்துவப்படுத்தும் ஸ்ரீலங்கா முஸ்லீம் காங்கிரஸ் இருக்கிறது, அதுபோல தமிழ் தேசிய கூட்டமைப்பு இருக்கிறது. இவர்கள் இந்த சரத் பொன்சேகாவை ஒரு இராணுவ ஆட்சிக்கு கொண்டு செல்ல விடுவார்களா? இவர்களை இவர்கள் அவ்வாறு செயல்பட அவரை அனுமதிப்பார்களா?
இது ஒரு நல்ல கேள்வி. இதில் என்னென்றால், முதலாவது யூஎன்பி தமிழர்களுக்குல ஒரு சாஃப்டான பார்ட்டி என்று சொல்கிற அந்த கேள்விக்கு நான் முதல் வருகிறேன். இலங்கையில க மிக பாரிய கலவரங்களில் நடந்த எழுபத்தி ஏழு எண்பத்தி மூன்று யூஎன்பி காலத்தில் தான் வந்தது. யூஎன்பியில் தான் ஜேஆர் ஜெயவர்தனா தலைமையான யூஎன்பி அரசாங்கத்தில் மூன்றுக்கு ரெண்டு மிக அதிகமான பால் பாராளுமன்ற அங்கத்தினர் கொண்ட அந்த இட அந்த காலகட்டத்தில் தான் பல பிரச்சனைகளை உருவாக்கியது. ஸோ தமிழர்கள் பாதிக்கப்பட்டது, தமிழர்கள் ஊரை விட்டு போனது, இலங்கையில் தமிழர் லைவ் யாழ்ப்பாண பல நூல் நிலையம் எரிக்கப்பட்டது போன்ற பல விஷயங்கள் யூஎன்பி காலத்தில் தான் நடந்தது. ஆனபடியால் யூஎன்பி ஒரு சாஃப்டான தமிழர்களுக்கான கட்சியான கட்சி என்பதை நான் ஏற்றுக்கொள்ள மறுக்கிறேன். இதே வேளையில் நிறைவே இலங்கையில் உள்ள நிறைவேற்று அதிகாரம் என்றது இலங்கை அரசாங்கத்தில் ஜனாதிபதிக்குரிய நிறைவேற்று அரசாங்க அதிகாரம் பிரான்ஸ் நாட்டில் உள்ள அதிகார ஜனாதிபதிக்கு இருக்கிற அதிகாரம் நம்பாக்கக்கூட யாரோ ஒருவர் சொன்னாராம், ஆணை பெண்ணா மாற்ற வைத்திருந்த சகல அதிகாரமும் இலங்கையில் ஜனாதிபதிக்கு உண்டு என்று. ஆனபடியால் இலங்கையின் சகல அதிகாரங்களையும், அதாவது இராணுவ இராணுவ ரீதியான பாதுகாப்பு, நிதி, சகல இதுகளையும் தனது தனது கட்டுப்பாட்டில் வைத்திருக்கிற அதிகாரம் உண்டு. இதே வேளையில் இவர்கள் யுஎன்பி எந்த ஒரு காலத்திலையும் ஜனாதிபதியை கட்டுப்படுத்துறதுக்கான ஒரு சாத்தியக்கூறு இல்லை. ஏனென்றால் எந்த காலத்திலும் இவர்களால் பாராளுமன்றத்தை கண்ட்ரோல் பண்ண இயலாது. இவ்வளவு கால இதிலே இவ்வளவு காலத்தில் நடந்த அரசியல் தற்போதைய ப்ரொபோஷனல் ரெப்ரசன்டேட்டிவான இது பார்க்கும் பொழுது எவராலையும் எந்த ஒரு தனி அரசு தனி பார்ட்டியும் ஜனாதிபதியை கண்ட்ரோல் பண்ணது கிடையாது. இப்பொழுது ஈவன் தற்போது மஹிந்த ராஜபக்ஷ அரசாங்கமே ஒரு மைனாரிட்டி அரசாங்கம், அவர் மற்றவர்களோட கூட்டணியாக சேர்ந்து இதட்டுகிறார். ஆனால் யூஎன்பியோட தனிப்பட்ட இவர்களை கண்ட்ரோல் பண்ண முடியாது. அதே மாதிரி தான் ஜேவிபி. ஆனால் இவர்கள் எல்லாரும் இவர்கள் எல்லாரும் இவரை கண்ட்ரோல் பண்ணுவதற்கு என்ன மாதிரி ஒன்றாகுவார்கள் என்றதுக்கும் எந்த ஒரு சாத்தியக்கூறு இல்லை. இவர்கள் எந்த ஒரு காலத்திலையும் ஒருமித்த கட்சிகள் இல்லை. ஆனபடியால் இவர்கள் வெவ்வேறு அதாவது சரத் பொன்சேகா ஜனாதிபதி ஆகினால் இந்த கட்சிகள் வெவ்வேறு விடயங்கள் வெவ்வேறு திசைகளில் இழுக்கப் போகின்றன. இந்த நிலையில் சரத் பொன்சேகாவுக்கு விரும்பியோ விரும்பாமலோ அவர் தனது அதிகாரத்தை நிலைப்படுத்த வேண்டும். இது அவர் மீது சுமத்தப்படுகிறார். ஐ மீன் நான் அவர் செய்வார் என்று சொல்ல சொல்லாவிட்டாலும் வெவ்வேறு கட்சிகள் வெவ்வேறு திசையில் இழுக்கும் பொழுது ஜனாதிபதியாக இருப்பவர் தனது அதிகாரத்தை நிலைப்படுத்த நிலைப்படுத்துவது எந்த ஒரு நாட்டிலும் நடந்த ஒரு இது. அப்போ இந்த இந்த மாதிரியான ஒரு செயல் ஒரு சூழ்நிலை உருவாகும் பொழுது இராணுவ இராணுவ ஆட்சி வருவதற்கான ஒரு சாத்தியக்கூறுகள் இருக்கின்றன. இது மறக்க மறக்க எந்த மறக்க முடியாது. இதில் இன்னும் ஒரு விஷயம் என்னென்றால், இவர் இராணுவ ரீதியாகத்தான் இவர்கிட்ட எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. அரசியல் ரீதியாக இவர் எந்த பார்ட்டியையும் வழிநடத்தியோ பார்ட்டிகளில் உள்ள நெகோஷியேட் பண்ணியோ ஒரு நா நீக்குப்போக்கு என்று சொல்லுவார்கள், அதுகளோ செய்தவர் இல்லை. இராணுவ ரீதியாகத்தான் இவர் நாற்பது வருடம் பழக்கப்பட்டவர். இவர் இந்த அரசியல் கட்சிகளோடு நாக்கு நீக்கி போ போக நடந்து அரசை தற்பொழுது ம மஹிந்த ராஜபக்ச ஜன அரசாங்கத்தை கொண்டு செல்வது இதே மாதிரியானதுதான். பல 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 கட்சிகளை சேர்த்து கொண்டு போகிறார். இதே இதுக்கு காரணம் என்னென்றால் மஹிந்த ராஜபக்ச அவர்களுக்கு ஒரு நாற்பது வருடமான அரசியல் அனுபவம் இருக்கிறது. ஆனால் அதே நேரத்தில் சரத் பொன்சேகாவுக்கு இராணுவ ரீதியான அனுபவம் தான் இருக்கிறது. ஆனபடியால் இங்கே எவர் எவர் எது செய்வார் என்றதை நாங்கள் ஓரளவுக்கு ஊகித்து பார்க்க முடியும். ஸோ இந்த ரீதியில் தான் இப்படி ஒரு ஆளை நாங்கள் தமிழ் மக்கள் முக்கியமாக இந்த நேரத்தில் இவ்வளவு பாதிக்கப்பட்டு இந்த நேரத்தில் இருக்கிறோம், ஏன் நாங்கள் ஒரு ரிஸ்க் எடுக்க வேண்டும்? இப்போ தற்போதைய தற்போதைய நிலையில் மிகவும் தமிழ் மக்கள் ஒரு நிம்மதியான ஒரு நிலையில் இருக்கிறார்கள். நிச்சயமாக போரற்ற நிலை இருக்கிறது. எங்களுக்கு சமாதானம் வந்து வர வந்தேன்னு நான் சொல்ல இல்லை, எங்களுக்கு பெரிய எல்லாம் சகல உரிமைகளும் கிடைத்தேன்னு நான் சொல்ல இல்லை. ஆனால் போரற்ற நிலை, அதாவது தமிழர் தமிழ் பெற்றோர்கள் தங்கள் வீடுகளில் அமைதியாக நித்திர கொள்ள முடிகிறது, குழந்தைகள் பாடசாலைக்கு செல்ல முடிகிறது, தங்களுக்கு தேவையான பொருளாதார இதுகளை பெறும் ஏனையும் திறந்திருக்கிறது, மீனவர்கள் மீன் மீன் பிடிக்க செல்கிறார். இப்போ நான் போய் பார்த்தேன், பவனியாவில் பவனியாவை சுற்றியுள்ள இடங்கள் எல்லாம் தற்பொழுது விவசாயம் பயிரிடப்படுகிறது. மட்டக்களப்பில் இப்போ ரெண்டாவது வருடமாக பயிரிடப்படுகிறது. யாழ்ப்பாணத்திலும் இது விவசாயிகள் விவசாயம் செய்கிறார். அப்போ ஒரு அமைதியான நிலை ஒன்று வந்திருக்குது. இதன் மூலம் பொருளாதாரம், ஐ மீன் தமிழர்களின் பொருளாதாரம் கம்ப்ளீட் டட்டட். அப்போ இது ஒரு ஒரு புது புதிய அதாவது ஒரு ஒரு விதைகள் முளைத்து வருவது போன்ற ஒரு நிலையில் தமிழ தமிழ் மக்களின் பொருளாதாரம் இருக்கிறது. இந்த ரீதியில் தமிழர்கள் எதற்காக ஒரு ரிஸ்க், அதாவது எந்த ஒரு அரசியல் அதிக அனுபவம் இல்லாத ஒரு இராணுவ அதிகாரி முக்கியமாக இந்த போரில் மிகவும் முன்னன்று தானே சகலதையும் அளிப்பையும் செய்தேன் என்று தனக்கு தானே கிரெடிட்டை சிங்கள மக்களுக்கெல்லாம் உலகத்திலும் எடுத்து உலகத்திலும் அதாவது கனடியன் கனடியன் போஸ்ட் பத்திரிகையில் தானே இதற்கு பொறுப்பு என்று கொடுத்த ஒரு வருக்கு ஏ ஏன் நாங்கள் சகல நிறைவேற்று அதிகாரங்களையும் கொடுக்கணும்? சரி, சிங்கள மக்கள் கொடுத்தார்கள். இதில் என்ன தமிழ் மக்கள் இது மூணு மிகவும் பொட்டம் நிலையில் இருக்கிறார்கள். ஏதாவது கஷ்டம் வரும் பொழுது சிங்கள மக்கள் மற்ற மக்களுமாக இப்பொழுது மிகவும் நலிந்திருக்கிற தமிழ் மக்கள் தான் இந்த கடைசி பாரம் அவர்களைத்தான் அழுத்தும். இவர்கள் என்னது எதற்காக இந்த ரிஸ்க் எடுக்க வேண்டும்? இந்த தமிழர் கூட்டணியினர் இந்த தமிழர் கூட்டணியினர் முக்கியமாக ஏதாவது பிரச்சனை நடக்கிற போது வெளிநாடே போயிடுவார்கள். இவர்கள் இந்த பிரச்சனையை ஃபேஸ் பண்ண போகிறோம் இல்லை. காரணம் என்னென்றால் இவர்களது மனைவிமார் குடும்பம் எல்லாம் வெளிநாடுகள் இருக்கிறது. நான் நம்ப பண்ணி சொல்லுவேன், முக்கியமான எம்பிமார் குடும்பம் மனைவி எல்லாரும் முக்கியமாக அவர்கள் இந்த தங்கம் நகைகள் ஒரு வெல்வெட்டில் குஷன் பண்ணப்பட்டிருக்கிற மாதிரி வெவ்வேறு நாடுகளில் இருக்கிறார்கள். ஆனபடியால் இவர்கள் எந்த ஒரு காலத்திலையும் போயிடுகிறார்கள். ஈவன் க முக்கியமான ஒரு கஜேந்திரன் என்ற ஒருவர் இப்போ ஒரு ஆறு மாதத்துக்கு பிறகுதான் இந்த நாட்டுக்கு வந்தார். அவர் ஒரு ஹொலிடே எடுத்து போட்டு வந்தார். அது
ஆனால் இல்லை, அப்படி என்று இல்லாமல் அவர்களுக்கு இங்கே பிரச்சனை இருப்பதாகத்தான் காட்டப்படுகிறது.
இந்த பிரச்சனை இருக்கிறது, இரு தமிழ் மக்கள் சகலருக்கும் பிரச்சனை இருக்கிறது, எல்லாருக்கும் ஓடுவதற்கு வழி இல்லை.
ஏனென்றால் அவர்களுக்கு அவர்களுக்கு பிரத்யேகமான பாதுகாப்பு பிரச்சனைகள் இருப்பதாக அவர்கள் கூறுகிறார்.
தமிழ் மக்களுக்கும் இதே பிரச்சனை இருக்கு.
ஏனென்றால் இப்போதும் கூட ஒருவர் விடுவிக்கப்பட்டிருக்கின்றார். அவர்கள் அதாவது அரசாங்கத்தின் பாதுகாப்பு தரப்பிலிருந்து இப்போதுதான் அவர் விடுவிக்கப்பட்டிருக்கின்றார்.
நிச்சயமா நிச்சயமா
ஆனால் அது சம்பந்தமான செய்திகள் வெளிவந்து கொண்டிருக்கிறது. அவர் ஜனாதிபதியை ஆதரிக்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையின் பேரில் தான் அவர் விடுதலை செய்யப்பட்டார் என்ற ஒரு செய்தியும் வந்திருக்கிறது.
இல்லை, நான் என்னதை சொல்றேன் என்றால் மக்கள் முகம் கொடுக்கிற அதே பிரச்சனையை மக்கள் பிரதிநிதிகளான இவர்களும் முகம் கொடுப்பார்கள் என்றால் இவர்கள் அந்த நிச்சயமாக அந்த முடிவுகளை எடுக்கும் பொழுது நிச்சயமாக ஆலோசித்து எடுப்பார்கள். ஆனால் எந்த ஒரு காலத்திலே மக்கள் தான் பிரச்சனைப்படுவார்கள், நாங்கள் தப்பலாம் அல்லது எங்கள் குடும்பங்கள் தப்பலாம் என்று இருக்கும் பொழுது நிச்சயமாக இவர்களது முடிவுகளில் சில பிழைகள் இருக்கும் என்று தான் நான் சொல்கிறேன். ஏனென்றால் நிச்சயமாக இங்கே போர் நடக்கும் பொழுது பெரும்பாலான அவர்கள் வெளிநாட்டு வெளிநாட்டில் தான் இருந்தார்கள். இது நிதர்சனமான உண்மை. இவர்கள் பாதுகாப்பு இருந்தார்களோ இல்லையோன்றது வேறு. ஆனால் இவர்கள் இந்த நாட்டில் இருந்தார்கள். அதாவது நீங்கள் நான் இன்னொரு உதாரணம் சொல்கிறேன். ஜேவிபி காலங்களில் யூஎன்பி அரசாங்கம் இருக்க எயிட்டி எயிட்டி செவன் நைன்ட்டியில் பல யூஎன்பி அங்கத்தவர்கள் அங்கத்தவர்கள் மந்திரிமார்கள் கொல்லப்பட்டார்கள். அந்த நேரத்தில் அந்த எந்த ஒரு மந்திரியும் நாட்டை விட்டு ஓடவில்லை. சிங்கள மக்களால் தெரிவு செய்யப்பட்ட யூஎன்பி மந்திரிகளும் அமைச்சர்களும் பாராள பாராளுமன்றவர்களும் இந்த நாட்டு இந்த நாட்டை விட்டு ஓடவில்லை. அதே மாதிரி செவன்டி ஒன்னில் நடந்தது ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் ஆட்சி. அப்பொழுதும் அவர் நாட்டை விட்டு ஓடவில்லை. ஆனபடியால் அந்த நாட் அந்த பிரதேச மக்கள் முகம் கொடுக்கும் பிரச்சனைகளை அந்த அவர்கள் பல பல யூஎன்பி மந்திரிகள் கொல்லப்பட்டார்கள். மஹிந்த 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 சோம என்ற ஒருவர் கொலை செய்யப்பட்டார். அவர் கெக்கராவ அமைச்சராக இருந்தவர் ஜேவிபிஆர். ஆனபடியால் நடந்தது. ஆனபடியால் இவர்கள் இப்படியான பிழையான டிசைனை எடுத்து எடுத்து விட்டு இவர்கள் வெளி வெளியேறுவார்கள் என்றதுக்கு இவர்கள் காலங்காலமாக.